இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 1584. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளை அன்பான சொந்தங்களை தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா நாங்க சந்திக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வேற இருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்து மக்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதாவது சுவிட்சர்லாந்துல என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் 2025 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து வரப்போகுதுன்றத நாங்க உங்களுக்காக சொல்ல போறோம். அதனால அவசியமா இந்த தகவலை நீங்க பார்த்தே ஆகணும். முதலாவதா நாட்டினுடைய மிக முக்கியமான பதவி சம்பந்தமான மாற்றமே ஏற்பட போகுது. அதாவது ஜனாதிபதியினுடைய தெரிவு அங்கதான் மிக முக்கியமானதா இருக்கு. சுவிட்சர்லாந்துல எப்பவுமே சுழற்சி முறையிலான அதிபர் தேர்வு தான் இடம்பெறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில சுவிட்சர்லாந்துக்கு புதிய அதிபரா கேரின் கெலர் சுட்டர் என்றவர் உடனடியா அமலுக்கு வார வகையில பதவியேற்க இருக்காரு. இதுதான் 2025 சுவிட்சர்லாந்துக்கு மிக முக்கியமானதா இருக்கு. கெலர் சுட்டருக்கு 61 வயதாகுது. அவருக்கு நிறையவே அரசியல் சார்ந்த அனுபவங்கள் இருக்கிறதால மிக முக்கியமாக இவர் பொருந்தக்கூடியவர் நாட்டுக்கு அப்படின்னு பலராலும் பேசப்படுது. 2023 இருந்து மத்திய நிதித்துறையினுடைய பொறுப்பாளரா அவர் இருக்காரு. அத்தோட ஜனாதிபதியாக 2025 பதவி ஏற்றதுல இருந்தும் அவர் இந்த பணியை தொடர்வார் அப்படின்னு நம்பப்படுது. கரின் கெலர் சுட்டர் சென்ட் காலன் மாகாணத்திலிருந்து வாராரு. அவர் தாராளவாத தீவிரவாத கட்சியா இருக்கக்கூடிய PLRல இருந்து வாராரு. அதோட ஜனவரி 2019 இருந்து பெடரல் கவுன்சில் உறுப்பினராகவும் அவர் அங்கம் வகிக்கிறார். இப்படி எத்தனையோ பதவிகள்ல கரின் கெலர் சுட்டர் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி அவர் நீதி அத்தோட காவல்துறைக்கு தலைமை தாங்கி இருக்கார். அதாவது பெடரல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அத்தோட காவல்துறைக்கும் தலைமை தாங்கி இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இதனால்தான் அவர் இந்த பதவிக்கு பொருத்தமானவர் அப்படின்னு சொல்றாரு. அதனோட இந்த காலகட்டத்தில் அவர் பல முக்கிய பிரச்சனைகளுக்கு பொறுப்பாகவும் இருந்திருக்காரு. எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்திருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல் பின்னணியோட அனுபவம் இருக்கிறதால சுவிட்சர்லாந்துக்கு நல்லதொரு ஜனாதிபதி கிடைக்க போறார் அப்படின்னு பேசப்படுது. அடுத்ததா காப்பீட்டு பிரீமியங்கள் அடுத்த கட்டத்தில் இருக்குதுங்க. ஏன்னு சொன்னா கணிசமான அதிகரிப்போட காப்பீட்டு பிரீமியங்கள் எல்லாம் 2025 வரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சுவிட்சர்லாந்து மக்களுக்கு பாரிய சுமை வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. காப்பீட்டு பிரீமியங்களால இனி பாரியதொரு நெருக்கடி வரப்போகுதுன்னு சொல்லப்படுது. நாடு முழுவதுமே சராசரியா 6% பிரீமியங்கள் அதிகரித்து வருதாம். இப்படி அதிக பிரீமியம் இருக்கிறது எங்கன்னு சொன்னா டிசினோவில பதிவு செய்ய போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க 10.5% அதிகரிக்க இருக்காம். அடுத்ததா கிளாரோஸ்ல 9.2%, அதுக்கு அடுத்தபடியா 8.9% ஜூராவிலையும் இந்த காப்பீட்டு பிரீமியங்கள் அதிகரிப்பு காண இருக்கு. இந்த அதிகரிப்பு தான் பல குடும்பங்களுக்கு கூடுதலான நிதி சுமையையும் குடும்பத்தை கொண்டு நடத்துறதுக்கு பாரிய சுமையையும் கொடுக்க போகுதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா இந்த முகத்தை மறைக்கக்கூடிய விஷயம் சுவிட்சர்லாந்துல மிகவும் பூதாகாரமாக வெடித்த ஒரு விஷயமா இருக்கு. அது சம்பந்தமாகவும் பாரிய மாற்றம் இடம்பெற போகுது. அதாவது மதம் அத்தோட மதம் சாராத வகையில பொது இடங்கள்ல நீங்க முகத்தை மறைக்க முடியாது, அதுக்கு தடை இருக்குன்னு சுவிட்சர்லாந்து சட்டம் ஜனவரி 1 இருந்து அமுலுக்கு வரப்போகுது. ஆனா சில விதி விலக்குகளை அரசாங்கம் கொடுக்குது. அதாவது வழிபாட்டு தலங்கள் அத்தோட கலை நோக்கங்களுக்காக நீங்க முகத்தை மறைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு அனுமதியை கொடுக்கிறாங்க. அப்படி இந்த ரெண்டு விஷயத்தையும் விதிவிலக்குகளையும் தாண்டி நீங்க முகத்தை மறைக்கிறதுக்கு ஏற்கவில்லை அப்படின்னு சொன்னால் இணங்காதவங்களா நீங்க அடையாளப்படுத்தப்பட்ட அவங்களுக்கு 100 பிராங்குகள் அபராதம் விதிக்கப்படும். அப்படி அந்த அபராதத்தை நீங்க செலுத்த மறுத்துட்டீங்கன்னா அபராதம் 1000 பிராங்குகளா உயரலாம் அப்படின்னு பெடரல் கவுன்சில் சொல்லி இருக்காங்க. அடுத்ததா சுவிட்சர்லாந்துல 2025 ஜனவரில இருந்து வரப்போறது சின்னவங்களை திருமணம் முடிக்கிறது. இதுக்கு எதிரான புதிய நடவடிக்கைகள் எல்லாம் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் திட்டமிட்டிருக்காங்க. அதாவது சுவிட்சர்லாந்துல கட்டாய திருமணங்கள், இளம் வயதிலேயே திருமணங்கள், இதிலிருந்து சிறுவர்களை எப்படி பாதுகாக்கலாம் என்றதுக்காக கடுமையான சட்டங்களை கொண்டு வர போறாங்க. இந்த மாற்றங்கள் வயதுக்குட்பட்ட திருமணங்களுக்கு எதிரான போராட்டத்தை வலுவாக்க போகுது. முக்கியமா வெளிநாட்டுல சின்னவங்களுக்கு திருமணம் முடிக்கப்படுது இல்லையா, இனி சுவிட்சர்லாந்துல அதுக்கு இடமே கிடையாது, அங்கீகரிக்கப்படாதுன்னு திட்டவட்டம் அரசாங்கம் சொல்லிடுச்சு. இந்த நடவடிக்கைகள் மூலமா இளைஞர்கள் சிறந்த முறையில பாதுகாக்கப்படுவாங்க. அத்தோட அவங்களுடைய உரிமைகளும் பலமாக பாதுகாக்கப்படும் அப்படின்றதையும் சுவிட்சர்லாந்து சொல்லி இருக்கு. கட்டாய திருமணங்கள் அத்தோட சிறார்களினுடைய உரிமை மீறல்களை தடுக்கிறதான் இதனுடைய பிரதான நோக்கமாக இருக்கும் என்றும் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் சொல்லி இருக்கு. அடுத்ததா 2025 சுவிட்சர்லாந்துல வர இருக்கிற மிக முக்கியமான அதிரடி மாற்றங்கள்ல எல்லை நாடுகள்ல ஷாப்பிங் செய்வது சம்பந்தமான விதிங்க. இது என்னன்னு தெரியுமா? எல்லை நாடுகள்ல இல்லன்னா டியூட்டி ஃப்ரீ ஷாப்பிங்குக்காக கடுமையான விதிகள் அமல்படுத்த போறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு மொத்தம் 150 பிராங்குகள் மதிப்பிருக்கிற பொருட்களை மாத்திரம்தான் பயணிகள் சுவிட்சர்லாந்துக்கு வரி இல்லாம கொண்டு வர அனுமதி இருக்கு. இந்த விதி தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக இல்லைன்னா பரிசாக பயன்படுத்துற பொருட்களுக்கு பொருந்துமாம். ஆரம்பத்துல வந்து இந்த விலக்கு வரம்பு ஒரு நபருக்கு 300 பிராங்கா இருந்துச்சு. கொண்டு வரப்படுற பொருட்களோட மொத்த மதிப்பு புதிய வரம்பான 150 பிராங்குகளை தாண்டிச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்து மதிப்பு கூட்டு வரி இருக்குல்லையா, அதாவது வட் வரி முழு தொகையையும் செலுத்த வேண்டி இருக்கும். அரசாங்கம் இந்த மாற்றத்தை அறிமுகப்படுத்துது. ஏன்னா எல்லை மண்டலங்கள் இருக்குத்தானே, வெளிநாட்டுல ஷாப்பிங் செய்யறத கவர்ச்சிகரமானதாக மாற்றத்துக்கு விரும்பல. பிராந்திய பொருளாதாரத்தை ஆதரிக்கிறதுக்காக குடியிருப்பாளர்கள் என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய பணத்தை சுவிட்சர்லாந்துல இருக்கிற உள்ளூர் கடைகள் அதிகம் செலவிடுறாங்க. அதுதான் இதனுடைய நோக்கம் என்றும் சொல்லப்படுது. இப்படி அதிரடியான நடவடிக்கை இருக்கு இல்லையா, ஷாப்பிங் சுற்றுலா பயணிகளுடைய பழக்கத்தை மாற்ற போது அத்தோட வெளிநாட்டில் வழக்கமா ஷாப்பிங் செய்யக்கூடிய எவருக்குமே பாரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு நம்பப்படுது. அடுத்ததா சுகாதார காப்பீட்டு மாற்றத்துக்கான மிகவும் நெகிழ்வான விதிகளை கொண்டு வர போறாங்க சுவிட்சர்லாந்து அரசாங்கம் 2025 ஜனவரி 1 இருந்து. சுவிட்சர்லாந்துல உடல்நல காப்பீட்டு மாற்றுறது ரொம்பவே எளிதான விஷயம். முன்னாடி காப்பீடு செய்கிறவங்க தங்களுடைய உடல்நல காப்பீட்டு திட்டங்களை வருடத்துக்கு ஒரு முறை நவம்பர் மாதத்துல மாத்திரம்தான் மாற்றிக்கொள்ள முடியும். புதிய விதி என்ன சொல்லுதுன்னா, ஆண்டினுடைய எந்த நேரத்திலையும் எந்த மாதத்திலும் நீங்க காப்பீட்டு மாதிரியை மாற்றிக்கொள்ளலாமாம். இது காப்பீடு செய்தவங்களுக்கு அவங்களுடைய தற்போதைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய உடல்நல காப்பீட்டை மாற்றியமைக்க அது நெகிழ்வுத்தன்மையை வழங்குதுன்னு நம்பப்படுது. இது மக்கள் மத்தியில பாராட்டப்படுற விஷயமாவும் இருக்கு. நிதி நிலைமை மாறி இருக்கக்கூடிய அல்லது இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மாற்றம் ரொம்பவே உதவியா இருக்கும்னு ஃபெடரல் கவுன்சில் விளக்கி இருக்காங்க. எடுத்துக்காட்டா என்ன விஷயத்தை சொல்லலாம்னா, உங்கள்கிட்ட குறைவான பணம் தான் இருக்கு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. ஆண்டு இறுதி வரைக்கும் காத்திருக்காம உடனடியா மலிவான மாடலுக்கு மாறலாம்னு சொல்லுது. இந்த புதிய சுகாதார காப்பீட்டு மாற்றத்துக்கான நெகிழ்வான விதி இருக்கு இல்லையா, ஒரு தனிநபரோட நிதிச்சுமையை குறைக்கிறதுக்கும் அவங்களுக்கு அதிக தேர்வு சுதந்திரத்தை அளிக்கிறதுக்கும் வாய்ப்பாக மாறப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா காலநிலை சட்டம் தொடர்பாக புதிய விதிமுறைகள் எல்லாம் வரப்போகுது. 2025 ஜனவரி 1 இருந்து எடுத்துக்கிட்டா காலநிலை மற்றும் புதுமை சட்டம், அதாவது CIA அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தோட காலநிலை பாதுகாப்பு கட்டளை CPO இதெல்லாம் நடைமுறைக்கு வரப்போகுது. 2023 இதுக்கு ஒரு வாக்கெடுப்பு நடக்குது. ரெண்டுமே சுவிட்சர்லாந்தால அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. புதிய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தேசிய சட்டத்துல முதன்முறையா சுவிட்சர்லாந்துடைய காலநிலை இலக்குகளை அமைக்கிறாங்க. பெடரல் கவுன்சில் என்ன சொல்லுதுன்னா, 2050க்குள்ள நிகர பூஜ்ஜிய கிரீன் ஹவுஸ் வாயு வெளியேற்றத்தை அடையிறதான் முக்கியமான குறிக்கோள், அதுக்கு இப்போ இருந்தே தயாராகணும்னு சொல்லி இருக்காங்க. இதனுடைய பொருள், அதுக்குள்ள சுவிட்சர்லாந்து எவ்வளவு உமிழ்வை உண்டாக்குறதோ அந்த அளவு உமிழ்வை குறைக்க வேண்டும் அல்லது ஈடுகட்ட வேண்டும் என்று நம்புறாங்க. இந்த சட்டம் முக்கியமா சர்வதேச கடமைகளை நிறைவேற்றத்துக்கு மத்தோட எதிர்கால சந்ததியினருக்கு நல்லபடியான சுற்றுச்சூழலை கொடுக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்ற தெளிவான நடவடிக்கைகள் இதுக்குள்ள வரும். அதனாலதான் இந்த சட்டமும் 2025 இருந்து வரப்போகுதுன்னு சுவிட்சர்லாந்து சொல்லுது. அடுத்ததா பரம்பரை சட்ட விதிகள் எல்லாம் புதுசா வரப்போகுதுங்க சுவிட்சர்லாந்துல. இந்த மாற்றம் இருக்கு இல்லையா, முதன்மையாக ஒரு நபர் விருப்பமின்றி இறக்க போறாங்கன்னா அந்த சூழ்நிலைகளை பாதிக்க போகுது. ஆனா ஒரு விருப்பத்துடன் கூட கட்டுப்பாடுகள் முன்பை விட மிகவும் நெகிழ்வானதாக மாறப்போகுது. கடந்த காலத்துல உயில்கள் கடுமையான பரம்பரை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். குழந்தைகள் அல்லது வாழ்க்கை துணைவர்கள் போன்ற குறிப்பிட்ட சார்புடையவர்கள் பெற வேண்டிய நிலையான சதவீதங்கள் இருந்துச்சு. புதிய சட்டம் சோதனையாளர்கள் தங்கள் சொத்துக்களை எப்படி விநியோகிக்க விரும்புறாங்க என்பதுல அதிக சுதந்திரத்தை கொடுக்குதுங்க. இதனுடைய பொருள் என்னன்னு தெரியுமா? யார் எதை பெறணும் என்றதை நீங்க இப்போ தனித்தனியா தீர்மானிக்கலாம்னு சட்டம் சொல்லுது. இரட்டை குடியுரிமை இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, சிறப்பு விதி இருக்கு. அதாவது உங்களுடைய பரம்பரை சுவிஸ் அத்தோட இரண்டாவது நாட்டினுடைய சட்டத்தால பாதிக்கப்படலாம் என்றதால இவற்றை நீங்க அறிஞ்சிருக்கிறது ரொம்பவே முக்கியமானது. புதிய விதிமுறைகள் பரம்பரை சட்டத்தை மிகவும் நவீனமாகவும் நெகிழ்வாகவும் மாற்றும். அத்தோட சிக்கலான வழக்குகளுக்கு தெளிவான தீர்வுகளை வழங்குறதான் நோக்கம் என்னும் சுவிட்சர்லாந்து அரசு சொல்லுது. உங்களுடைய பரம்பரை உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்யறதை உறுதிப்படுத்த விரும்பினா நீங்க சரியான நேரத்துல ஆலோசனையை பெற்றுக் கொள்ளலாம். அடுத்ததா 2025 சுவிஸ்ல வரப்போற மாற்றம் என்னன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்து ரயில்கள்ல, அதாவது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்ல இருந்து தான் ரயில்கள் இயங்க போகுது. SBB எடுத்துக்கிட்டா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்கள்ல இருந்து மின்சாரம் மூலம் பிரத்யேகமா இயக்கப்பட போகுது. SBB இப்படி நிலைத்தன்மையை நோக்கி ஒரு முக்கியமான படியில கால் வைக்குது. சுவிட்சர்லாந்துடைய மிக முக்கியமான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரம் இது நீர் மின்சாரம். அதுல இருந்து மின்சாரத்தினுடைய பெரும்பகுதி கிடைக்க போகுது. SBB Switzerland இல்லைன்னா ஐரோப்பாவினுடைய சந்தையில வாங்கப்பட்ட புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தோட மீதம் இருக்கிற தேவைகளை உள்ளடக்கி இருக்கு. இந்த நடவடிக்கை மூலமா SBB காலநிலை பாதுகாப்பில் அதனுடைய முன்னோடி பங்கை அடிக்கோடிட்டு காட்டுறதை பார்க்கலாம். அதோட நவீன இயக்கத்தை எப்படி சுற்றுச்சூழலுக்கு ஏற்றதாக மாற்றிக்கொள்ளலாம் என்றதையும் சுவிட்சர்லாந்து அருமையாக திட்டமிட்டு 2025 அமலுக்கு கொண்டு வராங்க. அடுத்ததா இளைஞர்களை குறிவைத்து ஒரு சட்டம் ஒண்ணு சுவிட்சர்லாந்துல 2025 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து வரப்போகுது. அது என்னன்னு தெரியுமா? சில இளைஞர்களுக்கு இலவச பொது போக்குவரத்தை அறிமுகப்படுத்த போறாங்க. ஆமாங்க, 24 வயதுக்குட்பட்ட குடிமக்களுக்கு இலவச பொது போக்குவரத்தை வழங்க போகுது சுவிட்சர்லாந்து அரசு. இருந்தாலும் இந்த நன்மைகளை பெறறதுக்கு தகுதி இருக்கணும்னு சொல்லப்படுது. இளைஞர்கள் பயிற்சியில இருக்கணும், இல்லைன்னா குறைந்த வருமானம் பெற்றிருக்க வேண்டுமா. குறைந்த வருமானம் பெறவர்கள் என்றது மண்டலத்தால அங்கீகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மண்டலம் ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை நிர்ணயித்திருக்கும், அதற்கேற்ற மாதிரி அவர்களுடைய வருமானம் இருந்தால் அவர்களும் இந்த இலவச பொது போக்குவரத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கூடுதலா ஓய்வூதியம் பெறவங்க இல்லைன்னா ஊனமுற்றோர் நலன்களை நம்ம பாதுகாக்கணும்ன்றதுக்காக சுவிஸ் அரசு என்ன பண்ணுதுன்னா, அவங்களுடைய மாலை பயணம் இருக்கு இல்லையா, அதுல 50% அவங்க தள்ளுபடியா எடுத்துக்கலாம். அவங்க 50% தான் கட்டணம் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புதிய முயற்சி இளைஞர்கள், ஓய்வூதியம் பெறவங்க இல்லைன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு பொது போக்குவரத்தை இலகுவாக அணுகக்கூடிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. அவங்களுடைய போக்குவரத்து செலவுகளை இந்த திட்டம் குறைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அத்தோட ஜெனிவா குடியிருப்பாளர்களுக்கு இன்னொரு அதிர்ஷ்டமான திட்டமும் 2025 இருந்து கிடைக்க போகுதுங்க. நவம்பர்ல ஜெனிவாவில் இருக்கிற வாக்காளர்கள் நடுத்தர குடும்பங்களின் வாங்கும் சக்தியை உயர்த்துறதுக்காக தனிநபர் வருமான வரி வீதங்களை சராசரியா 11% வரைக்கும் குறைக்கிறதுக்கான அவங்களுடைய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நடவடிக்கையும் ஜனவரி 1 இருந்து அமலுக்கு வருது. இருந்தாலும் 2025 ஜெனிவா குடியிருப்பாளர்களுக்கு மட்டும் வரிச்சலுகை கிடைக்காது. மாறா லுசான் எடுத்துக்கிட்டா குழந்தைகளுக்கான அதிக வரி விலக்கு இருக்கு. அத்தோட பல வரி சலுகைகள் மூலமா பெற்றோர்கள் பயனடைய போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பயனான விஷயத்தை கட்டாயம் நீங்க பார்த்தே ஆகணும். சுவிட்சர்லாந்துல இருந்தீங்கன்னா 2025 பாரியதொரு சுமை எல்லோருக்கும் குறையும் என்பதுதான் நாங்க சொல்ல போறது. இப்படி ஏராளமான புதிய சட்டங்கள் எல்லாருக்குமே பொருந்தக்கூடியதாக சுவிட்சர்லாந்துல அமைய போகுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.